வணக்கம். புதிய பாதையின் புதிய செய்தி. நீண்ட காலம் நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு முன்னுரிமை. சுப்ரீம் கோர்ட் புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் பேட்டி. புதுடில்லி 30 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை முடித்து வைப்பதில் உடனடி கவனம் செலுத்துவேன் என சுப்ரீம் கோர்ட் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக பணியாற்றும் கவாய் நாளை 23ஆம் தேதி ஓய்வு பெறுகிறார். புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பொறுப்பேற்கிறார். இவர் ஆங்கில செய்தி சேனலுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் கூறியதாவது: 30 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை முடித்து வைப்பதில் உடனடி கவனம் செலுத்துவேன். தற்போது சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை 90,000ஐ தாண்டி உள்ளது. நீதிபதிகளை உகந்த முறையில் பயன்படுத்துவதை உறுதி செய்வதன் மூலம் நிலுவையில் உள்ள வழக்குகளை குறைப்பதை நான் இலக்காக கொள்ள வேண்டும். உயர் நீதிமன்றங்கள் மற்றும் கீழ் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை குறைப்பதற்கும் பாடுபடுவேன். நாடு முழுவதும் மத்தியஸ்தம் பற்றி பேசப்படுகிறது. மத்தியஸ்தம் என்பது காலத்தின் தேவை என்று நான் நினைக்கிறேன். மத்தியஸ்தம் மூலம் நிலுவையில் உள்ள வழக்குகளை கணிசமாக குறைக்க முடியும். இவ்வாறு சூரியகாந்த் கூறினார். நீதிபதி சூரியகாந்த் நவம்பர் 24ஆம் தேதி இந்தியாவின் 53வது தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்பார். 2027 பிப்ரவரி 9ஆம் தேதி வரை இந்த பதவியில் இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.